யாழ் மாவட்ட உட்கட்டமைப்பு மற்றும் விருத்தி சங்கம் நடாத்திய 6வது வடக்கு மாகாண உட்கட்டமைப்பு ஆணழகன் மற்றும் பெண் உடலமைப்பு அழகி ஆகிய போட்டிகள் யாழ்ப்பாணத்தில் நேற்றிரவு இடம்பெற்றன. வடமாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகனுக்கான இடம்பெற்ற போட்டியில் வவுனியா டிஎஃப்சி உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட சத்தியசீலன் பிரதீப் முதலாம் இடத்தை பெற்று வடமாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகனாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த போட்டியில் இரண்டாம் இடத்தை மன்னார் டிஎஸ்பி உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட லியோன் ஜோயல் பெற்றுக் கொண்டார். மூன்றாம் இடத்தை வவுனியா ஜேஆர்பி உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட சுகுமார் ரன்சித் குமார் பெற்றுக் கொண்டார். இதேவேளை பெண்கள் உடலமைப்பு அழகிகளுக்கான நடத்தப்பட்ட போட்டியில் வவுனியா டிஎஃப்சி உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட ஜோசப் ஜோன்சன் தவச்செல்வி வடமாகாண பெண் உடலமைப்பு அழகியாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த போட்டியில் இரண்டாம் இடத்தை நியூ ஹெல்த் பிட்னஸ் சார்பாக போட்டியிட்டு மோனிஷா மகேந்திர ராஜா பெற்றுக் கொண்டார். மூன்றாவது இடத்தை நோர்த் சென்ற உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட ஜெயவாணி ஜெகநாதன் பெற்றுக் கொண்டார்.
Mr. S.T. Leon Joel, JSC Fitness, runner up in title. இப்பொழுது சாம்பியன் வடமாகாண 24ஆம் ஆண்டுக்கான 2024ஆம் ஆண்டுக்கான வடமாகாண ஆண் அழகன் மிஸ்டர் நொதன் சாம்பியன்ஷிப் தர இருப்பவர் Mister S Pradeep, Diligent Fitness champion.
பிரதீப் அவர்களை வழங்குகிறேன். வவுனியா டிஜிட்டல் ஃபிட்னஸ் வவுனியா அவர்களை.
கை, கை, கை.
இலங்கை மக்களுக்கு தேவையான உதவிகளை சீன அரசாங்கம் தொடர்ந்து வழங்கும் என இலங்கைக்கான சீன தூதுவர் குயி சேகன் ஹோங் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு சீன நாட்டு அரசாங்கத்தின் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது. கிழக்கு மாகாண ஆளுநர் இலங்கைக்கான சீன தூதுவரிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த நிவாரணம் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வு மட்டக்களப்பு திராய்மடுவில் உள்ள புதிய மாவட்ட செயலகத்தில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக இலங்கைக்கான சீன தூதுவர் குயி சேகன் ஹோங் கலந்து கொண்டதுடன் சீன தூதரகத்தின் பிரதம அரசியல் பிரிவுக்கான அதிகாரி குயின் லிஹோன், மேலதிக அரசாங்க அதிபர்களான திருமதி ஸ்ரீகாந்த், திருமதி முகுந்தன் மற்றும் தூதரக அதிகாரிகள், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட 770 குடும்பங்களுக்கான நிவாரணப் பொருட்கள் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வழங்கி வைக்கப்பட்டன. வடக்கு மாகாண சுற்றுலாத்துறையில் சிறப்பான ஒத்துழைப்பை வழங்கிய உள்ளூராட்சி சபைக்கான விருது பூநகரி பிரதேச சபைக்கு வழங்கி வைக்கப்பட்டது. வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண பிரதம செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் குறித்த விருது வழங்கி வைக்கப்பட்டது. வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ. இளங்கோவன் விருதை வழங்கி வைக்க பூநகரி பிரதேச சபை செயலாளர் ரட்னம் தயாபரன் பெற்றுக் கொண்டார்.
பெறுகின்றார்கள். தொடர்ந்தும் இந்த சுற்றுலா பணியகத்தின் ஒவ்வொரு செயற்பாடுகளில் உங்களுடைய பூர்ணமான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே.